وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த ரமலான் மாதத்திலே ரமலான் மாதத்துடைய நோன்பை முழுமையாக முறையாக நோக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ரமலான் சம்பந்தமான சில விடயங்களை ஒவ்வொரு நாளும் நினைவூட்டி வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நோன்புடைய ஒழுக்கங்களும் அதனுடைய சுன்னத்துகளும் என்ற தலைப்பிலே சில விடயங்களை எனக்கும் உங்களுக்குமாக நான் நினைவூட்டிக் கொள்கின்றேன். முதலாவது, நோன்பு நோட்கு நோன்பு நோற்றிருக்கின்ற ஒருவர் சூரியன் மறைந்து விட்டது என்று உறுதியடைந்தால் உடனடியாக நோன்பை திறந்து விட வேண்டும். சூரியன் மறைந்து விட்டது என்று தெரிந்தவுடன் நோன்பை திறக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை பற்றி கூறுகின்ற போது, நோன்பு திறப்பதை அவசரப்படுத்தும் காலமெல்லாம் மனிதர்கள் நன்மையில் இருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே உரிய நேரம் வந்தவுடன் நோன்பை திறப்பது என்பது நபியுடைய ஒரு வழிகாட்டலாக இருக்கிறது. இரண்டாவதாக, நோன்பு திறக்கின்ற போது ஈச்சம் பழங்களினால் நோன்பு திறக்க வேண்டும். ஆஹ் அத்துடன் தண்ணீரால். அந்த ஈச்சம் பழத்திலும் அந்த ருதப் என்று சொல்லக்கூடிய அந்த இளம் கனி, அதாவது அரைவாசி அஹ் பழுத்திருக்கக்கூடிய அந்த பழத்தின் மூலமாக திறப்பது நபி அவர்கள் அவ்வாறு திறந்திருக்கிறார்கள். இல்லாத சந்தர்ப்பத்தில் ஈச்சம் பழத்தின் ஊடாக நாம் நோன்பை திறக்கலாம். அஹ் சிலர்கள் நோன்பு திறக்கின்ற போது இரவு உணவையே நோன்பு திறப்பதற்காக பயன்படுத்துவார்கள். அதாவது நோன்பு திறப்பதே சோறு சாப்பிடுவதன் மூலமாக. அதனை தவிர்த்து கொண்டு ஈச்சம் பழத்தின் ஊடாக தண்ணீர் குடித்து நோன்பு திறப்பது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அதே போன்று நோன்பு திறக்கின்ற வேளையிலே பிரார்த்தனையிலே ஈடுபட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மூன்று நபர்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதில் ஒன்று நோன்பாளியுடைய பிரார்த்தனை, அதே போன்று நீதமான தலைவருடைய பிரார்த்தனை, அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனை. இந்த மூன்று பிரார்த்தனைகளும் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார். நான்காவதாக, சஹருடைய நேரத்தை நாம் கருத்தில் கொண்டு சஹர் செய்ய வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ்ஸஹூரி பரக்கா, நீங்கள் சஹர் செய்யுங்கள், அதிலே அபிவிருத்தி இருக்கிறது, பரக்கத் இருக்கிறது என்று கூறுகின்றார்கள். அதே போன்று அந்த சஹர் வேளையை நாம் தாமதமாக செய்ய வேண்டும். அதாவது ஃபஜ்ருடைய நேரத்துக்கு மிகவும் அண்மித்ததாக அதனை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸ்களிலே வரக்கூடிய விடயங்களை பார்ப்போம் என்றால், சுமார் ஒரு ஐம்பது வசனங்கள் ஓதக்கூடிய அளவு வரும் வரை அஹ் ஃபஜ்ருடைய நேரத்துக்கு அண்மித்ததாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. எனவே இரவு நேரத்திலே படுக்கைக்கு செல்கின்ற போது நாம் சஹர் உணவை உண்டுவிட்டு தூங்கிவிடாமல் ஃபஜ்ருக்கு முன்னதாக எழும்பி உண்பதென்பது அது பரக்கத்தாக அபிவிருத்தியாக அமைவதோடு அந்த பகல் வேளையிலே நாம் பசித்திருப்பதற்கு உதவியாக இருப்பதோடு நபியுடைய வழிமுறையாகவும் இருக்கிறது. ஐந்தாவது, நமது நாவுகளையும் உடல் உறுப்புகளையும் ஹராமான விடயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி கூறுகின்ற போது, நோன்பாளியாக இருக்கின்ற போது யாராவது ஏசினால் அல்லது அடித்தால் இன்னி சாயிம், நான் ஒரு நோன்பாளி என்று ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று நபி அவர்களுடைய வழிகாட்டல் இருக்கிறது. எனவே நம்மை நோன்பு நோற்ற நிலையிலே யாராவது தூற்றினால், விரும்பத்தகாத முறையிலே நடந்து கொண்டால், நான் நோன்பாளி என்று சுருக்கமாக நுட்பமாக கூறி அவரிடத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறில்லை என்றால் நாமும் அதற்கு ஆஹ் பதில் கொடுப்பதற்கு முற்படுவோமானால் நமது நோன்புடைய பயன்களை இழப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே யாராவது ஏசினால் அடித்தால் நான் நோன்பாளி என்று உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. ஆறாவதாக, நோன்பாளிகள் நோன்பு நோற்றிருக்கக்கூடியவர்களை நோன்பு திறக்கச் செய்வதென்பது ஒரு பிரதானமான சுன்னத்தான ஒரு வலியுறுத்தப்பட்ட வணக்கமாக இருக்கிறது. யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ நோன்பாளி நோன்பு திறக்கச் செய்வதென்பது அதிக நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலிகளில் எந்த குறைவும் இல்லாமல் நோன்பு திறக்கச் செய்பவருக்கும் கூலி வழங்குவதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஏழாவதாக, ரமலான் மாதத்திலே அதிகமாக தர்மம் செய்வது, நல்ல பண்புகளை கொண்டவர்களாக நம்மை மாற்றிக் கொள்வது வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக கொடை வழங்கக்கூடியவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக ரமலான் வந்து விட்டதென்றால் அஜ்வது நாசி பில் ஹைரி, நன்மையை கொண்டு மிகவும் கொடை செய்வதிலே ஆஹ் மிகவும் ஆஹ் முன்முமராகமாக ஈடுபடக்கூடியவர்கள் தான் நபி அவர்கள். எனவே இந்த ரமலானிலே நாமும் தர்மங்கள் செய்து கொடைகள் வழங்குவதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எட்டாவதாக, அல் குர்ஆன் இறங்கிய மாதம். இந்த அல் குர்ஆன் இறங்கிய மாதத்தில் அல் குர்ஆனை ஓதுவது, அதனை விளங்குவதற்கு முற்படுவது, அதை பற்றி சிந்திப்பது போன்ற விடயங்களிலே ஈடுபட வேண்டும். ஒன்பதாவது, ஆஹ் யார் ஒருவர் ரமலான் மாதத்திலே பகல் வேளையில் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் இரவு வேளையிலே அல்லாஹை விசுவாசித்த நிலையிலே அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோக்கும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே பகல் வேளையிலே முறையாக நோன்பு நோற்று இரவு வேளையிலே நாம் நமக்கு முடியுமான அளவுக்கு நின்று வணங்கக்கூடிய இரவு வணக்கங்களிலே ஈடுபட வேண்டும். பத்தாவதாக, நாம் அடையக்கூடிய அந்த ரமலானில் கடைசி பகுதியில், குறிப்பாக கடைசி பத்திலேதான் லைலத்துல் கத்ர் என்ற இரவு வருகின்றது. ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய இரவு அந்த கடைசி பத்திலே தான் வருகிறது. எனவே அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இரவு வேளைகளிலே நம்மால் முடியுமான அளவுக்கு உச்சகட்ட இரவு வணக்கங்களிலே ஈடுபட வேண்டும். அதாவது அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள வேண்டும், அந்த எண்பத்தி மூணு வருடங்களை விட சிறப்பான இரவை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் நன்மைகள் செய்வதற்கு விழித்திருந்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். பதினோராவது, கடைசி பத்திலே ஏத்திகாஃப் இருப்பது. ஏத்திகாஃப் இருப்பது என்பதும் அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கான மிகவும் அரும் பெரும் வாய்ப்பாக அமைகிறது. கடைசி பத்திலே நாம் பள்ளி வாயில்களில் ஏத்திகாஃப் இருக்கின்ற போது அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமையும். ஆனால் நாம் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது இதற்கு பிறகாவது அந்த ஏத்திகாஃப் போன்ற வணக்கத்தை வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ஆஹ் எடுத்து நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஆஹ் இந்த மதீனா மக்காவை பொறுத்த வரையிலே இந்த முறை ஏத்திகாஃப் இருப்பதென்பதும் ரமதானிலே பள்ளி வாயில்களை தொழுவது என்பதும் ஆஹ் அனுமதி இன்னும் கிடைக்காத விடயம் என்பதை நாம் அறிந்தவர்களாக இருக்கிறோம். எனவே நாம் இயலுமான அளவு வீடுகளிலே இருந்து இரவு வணக்கங்களிலே நமது சக்திக்கு உட்பட்ட முறையிலே இரவு வணக்கம் என்கின்ற போது தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, இன்னொரு எல்லா வணக்கங்களும் என்னென்ன வணக்கங்களை செய்ய முடியுமோ நாம் வீடுகளிலே அடைபட்டு கிடக்கின்ற இந்த காலத்திலே அவைகளை செய்து அந்த இரவுகளை ஹயாத்தாக்க கூடியவர்களாக, உயிர்ப்பிக்க கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பனிரெண்டாவது, இந்த கடைசி பத்திலே அதிகமாக ஏனைய நாட்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்கத்திலே ஈடுபடுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் தனது மனைவி மக்களையும் ஆஹ் மனைவிமார்களையும் தொழுகைக்காக அழைப்பார்கள். வணக்கத்திலே ஈடுபடுமாறு ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே நாமும் நமது குழந்தைகள், குடும்பத்தினர்களையும் ஆர்வமூட்டக்கூடியவர்களாக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ரமலான் மாதம். பதிமூன்றாவது, ரமலான் மாதத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய உம்ரா தஅதிலு ஹஜ்ஜா, அதாவது ரமலான் மாதத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய உம்ராவுக்கான கூலி ஒரு ஹஜ்ஜுக்கு சமன் என்பதாகவும், இன்னும் ஒரு அறிவிப்பிலே நபி அவர்களுடன் சேர்ந்து ஹஜ் செய்ததை போன்று என்று வந்திருக்கிறது. அதுவும் இந்த நாம் எதிர்நோக்கக்கூடிய ரமலானிலே அதுவும் நமக்கு ஒரு சாத்தியமான விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சந்தர்ப்பங்களை நமக்கு வாழ்விலே அதிகம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை புரிவோம்.
ஏ பதினாலாவதாக, இந்த கடைசி பத்திலே நாம் தொழுகைக்காக இரவு வேளையிலே எழும்புகின்ற போது தனது குடும்பத்தினர்களையும் அந்த தொழுகையிலே ஈடுபடுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்து வந்துவிட்டால் அவர்கள் உற்சாகத்துடன் மிகவும் வீரியத்துடன் தன்னை தயார் செய்து கொள்வதோடு தனது மனைவி மக்களையும் மனைவிமார்களையும் இதற்காக ஆயத்தப்படுத்துவார்கள் என்ற செய்திகளை ஹதீஸ்களிலே நாம் காணலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேற்கூறிய உரிய நேரம் சூரியன் மறைந்து விட்டதென்றால் உரிய நேரத்திலே நோன்பை திறந்து விட வேண்டும். நோன்பு திறக்கின்ற போது ஈச்சம் பழங்கள் தண்ணீர் மூலமாக நோன்பு திறக்க வேண்டும். நோன்பு திறக்கின்ற வேளையிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். சஹர் செய்யக்கூடிய அந்த சஹர் நேரத்தை பஜ்ர் நேரம் வரை தாமதமாக பிற்படுத்தி செய்ய வேண்டும். நமது உடல் உறுப்புகளையும் நாவுகளையும் ஹராமான விடயங்களை விட்டும் நம்மை நம்மையும் நமது உறுப்புகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சக்தி உள்ளவர்கள் நோன்பாளிகளை நோன்பு திறக்கச் செய்ய வேண்டும். இந்த ரமதான் மாதத்திலே தர்மம் செய்வது, கொடை வழங்குவது போன்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் அல் குர்ஆனை ஓதுவது, அதனை விளங்க முற்படுவது, அதனை சிந்திப்பது போன்ற வேலைகளில் ஈடுபட வேண்டும். அதே போன்று ரமதான் மாதத்திலே இமாம் ஜமாஅத்துடன் இரவு வணக்கங்களில் ஆஹ் கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்று லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்காக இரவு வேளைகளை வணக்கத்தினால் அதனை உயிர்ப்பிக்க வேண்டும். இஅ்திகாஃப் இருப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைப்பவர்கள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அதே போன்று கடைசி பத்திலே முயற்சிகள், நமது செயல்பாடுகள் அதிகமானதாக அமைந்திருக்க வேண்டும். ரமதான் மாதத்திலே உம்ராவை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று குடும்பத்தினர்களையும் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவதற்கு பழக்க வேண்டும். மேற்கூறிய விடயங்களில் எதுவெல்லாம் நமக்கு வரக்கூடிய நோன்பிலே சாத்தியமாக இருக்கிறதோ நமது சக்திக்குட்பட்ட முறையில் அவைகளை நிறைவேற்றுவதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்போமாக. வல்லவன் அல்லாஹ் நாம் அடைய இருக்கின்ற அந்த ரமலானை அடைந்து முழுமையாக நோன்பு நோற்று அதனுடைய முழுமையான பயன்களை பெற்றுக் கொண்டவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.